ஸோ ஹாய் கைஸ், ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மோட்டோ விலாகை தாண்டி இன்றைக்கி வந்து ஃபுட் விலாக்னு சொல்லலாம். எந்த அளவுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஃபுட்டில் வந்து என்ன இருக்குது, அது ஏன் இவ்வளவுக்கு மறைக்கிறாங்க, வீடியோ கூட பெருசாக எடுக்க விட மாட்டாங்க அந்த இடத்துல. ஆல்ரெடி நான் போய் ட்ரை பண்ணி பார்த்தேன். இருந்தாலும் இந்த அளவு எப்படியா தெரியாமல் எடுத்து மக்களுக்கு தெரிவிப்போம். ஏன்னா அந்த ஓனரே வந்து எடுக்கக்கூடாதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. போர்டு கூட வைக்கலங்க, ஏன் தெரில. அதோட லொக்கேஷன் வந்து எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக போய் விசிட் பண்ணுங்கள். ஆனால் சாப்பிட்டு பார்த்தேன் வேறு லெவல். அதுவும் அந்த கோலா உருண்டெல்லாம் உண்மையாகவே 5 ஸ்டார் ஹோட்டலில் கிடைக்கிற அந்த கோலா உருண்டை அந்தளவுக்கு ஸ்பெஷலாக உள்ளதை நார்மல் ரோட்டு கடையில் போட்டு உனக்கு அதை கொடுக்குறான்னா அது சாதாரண விஷயம் இல்லை. ஸோ ஏன் பிரபலமாக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாருன்னா அது ஏன் தெரில. ஆனால் கூட்டம் பார்த்தீங்கன்னா மற்ற கடையை விட அந்த இடத்துல கூட்டம் அதிகமாகவே தெரியும். ஸோ நான் பைக்கில் சைடில் போகும்போது நீங்களே பார்ப்பீங்க அந்தளவுக்கு கூட்டங்க. ஸோ இப்போ நான் எங்கே போய் இருக்கேன் பார்த்தீங்கன்னா கரெக்டாக சிம்மக்கல்லேருந்து ஆரப்பாளையம், ஆரப்பாளையம் காளவாசல், அப்படியே காளவாசல்லேருந்து அப்படியே ஸ்ட்ரீட்டில் இறங்கிட வேண்டியதுதான். ஸோ ஸ்ட்ரீட் ஃபுல்லாக எப்படி இருக்கிறத ஒவ்வொன்றா பார்க்க ஆரம்பிக்கலாம். ஓகே, ஸோ பயங்கரமான கட்சி மீட்டிங் போலங்க. ஸோ ஆகுனா போதும் கட்சி கொடியை தூக்கிட்டு வந்துடுறாங்க. அப்பா இங்கே வாருங்க வியூ பாயிண்ட் சும்மா அப்படியே செதறி கிடக்கு. க்ளவுட்ஸ்லாம் அப்படியே பாருங்க, இந்தா எடுத்துக்கலாம், வீடியோவை எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி பார்க்கவே ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கலாம். உள்ளே போகிறப்போ ஏதோ ஃபாரின்குள்ளே போகிற மாதிரியே ஒரு ஃபீல். ரோடு வசதியும் சரி, ரோடெலாம் பார்க்க இப்போ கொஞ்சம் அகலப்படுத்திருக்காங்க, இன்னும் இதை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். சைடு நம்ம லெஃப்ட் சைடு ஃபுல்லாமே இப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ ஆற்றுக்கு உள்ள அந்த பாலம் போட்டது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. உள்ள சிட்டிக்குள்ளேருந்து நான் வெளியே டக்குன்னு வந்துட்டு நம்ம ஊர் சைடு வர்றதுக்கு அவ்வளோ ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த ரோடு போட்டதுனால. ஆனால் போடும்போது வரைக்கும் நம்மளை சுற்றி விட்டு டேக் டைவர்ஷன் டேக் டைவர்ஷன் போயிட்டே இருந்தோம். அதுக்கேற்ற மாதிரி வச்சு சூப்பராக செஞ்சுருக்காங்க. அதே மாதிரி தான் நம்மளோட அந்த நத்தம் பறக்கும் பாலம். ஸோ நத்தம் பறக்கும் பாலத்தை இதில் மென்ஷன் பண்ணியே ஆகணும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, ஸ்டார்டிங்கில் அந்த சர்வே காலனிலாம் போகிறதுக்குலாம் போகவே தோணாது, வேணாம் நான் போகவே வேண்டாம். ஏன்னா அந்தளவுக்கு ஃபுல்லாக ஒரு 7-7.5 கிலோமீட்டர் வரைக்கும் உனக்கு ஃபுல்லாக நோண்டி போட்டிருந்தாங்க. சரி அப்படியே பார்த்துட்டே இருந்தால் கொஞ்ச நாளில் கட்டி முடிச்சிட்டாங்க. ஒரு 2 வருஷம் ப்ராஜெக்ட்டு, அதில் நிறையா காவெலாம் வாங்குச்சு. அது ஒரு பக்கம். வட இந்தியர்களெல்லாம் நிறையா பேர் காவு வாங்குச்சு ஒரே ஒரு ஆக்சிடெண்ட்டில். ஸோ அதோட முடிஞ்சுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பறக்கும் போது நல்லா முடிஞ்சு அப்படி போனால் உண்மையாகவே அதில் போகும்போது உண்மையாக பறக்கிற ஃபீல் தான் கிடைக்கும். 100க்கு மேலே தான் நம்ம லைட்டாக ட்ராக் பண்ணாலே 100 தாண்டுது. அது ஏன்னு தெரில, இன்ன வரைக்கும் அதை ரிசர்ச் பண்ண வேண்டும். ஏன்னா இது 67 பேர் இறந்துருக்காங்க அந்த இடத்துல. 67 பேர் இறந்துக்கும் இதுவும் தெரிஞ்சும் அதுக்கு முன்னாடி ஏதாவது அவேர்னஸ் கொண்டு வந்துருக்கலாம். இன்ன வரைக்கும் பெரிய அவேர்னஸ் வீடியோவாக இருந்திருக்கு ஒழிய அவேர்னஸாக எதுவும் பண்ணலை, வீடியோ தான் வந்திருக்கு ஒழிய அந்த இடத்துல ஏதாவது ஸ்பீட் பிரேக் பயணம் போகிறதா இருந்தாலும் சரி, அந்த இடத்துல ஏதாவது ஒரு போலீஸ், ஏன்னா போலீஸ் அந்த இடத்துல இல்லாதனால இவங்க இஷ்டத்துக்கு திருவுறாங்க. இதுதான் மேட்ரு. சில இடங்கள் போலீஸ் இருக்கிறனால அமைதியாக பொறுமையாக போகிறது உண்டு. ஆனால் இங்கே அந்த மாதிரி இல்லாதனால 7 கிலோமீட்டரில் அந்த சரௌண்டிங்கில் ஒரே ஒரு போலீஸை போட்டு ஏன் இப்படி வேகமாக போறீ நிப்பாட்டி ஏதாவது லைசன்ஸ் செக் பண்ணுற மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணாங்கன்னா கொஞ்சம் மக்களோட இது ஸ்பீடு வந்து குறையும்னு நினைக்கிறேன். அதில் ரீல்ஸ் அதிகமாக பண்ணுறது இதெல்லாம் தேவையில்லாத வேலை அதிகமாக அந்த இடத்துல நடக்குது. அதெல்லாம் வந்து கட்டுப்படுத்தினா ரொம்ப நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ என்னோட தாட் அது. ஸோ உங்களோட தாட் எப்படி இருக்குன்றதை பாருங்கள். ஓகே, ஸோ இப்போ காளவாசலில் இன்னும் கொஞ்சம் தூரத்தில் காளவாசல் வந்துடுங்க. இன்னும் அந்த பாலம் ஏறி இறங்கிட்டோம்னாலே கீழே வந்துடும். அப்படியே நோட் பண்ணிக்கிட்டே வாங்க. இங்கே ஸ்மோக்குன்னு சொல்லி ஒரு இது இருக்கும் பாருங்கள். இது வந்து நார்மல் ஒரு ஹோட்டல் தான். இப்படி நம்ம அந்த பாலத்தில் ஏறும் ஸ்டார்டிங்கில் இது மேலே பாருங்கள். அங்கே வந்து ஒரு 700 என்னமோ ஃபுல்லாக பே பண்ணிட்டு எல்லாம் சாப்பிட்ற மாதிரி, எவ்வளோ வேணால் சாப்பிட்டுக்கலான்ற மாதிரி. ஆனால் இதில் என்ன ஒரு கொடுமைனா, அவ்வளோது உங்களால் சாப்பிடவே முடியாது. நீங்கள் 700 ரூபாய்க்கு வெளியில் சாப்பிட்டா கூட நிறையா சாப்பிட்லாம். ஆனால் இங்கே கொடுத்துட்டு நிறையா பொருள் இருக்கும், ஆனால் உங்களால் சாப்பிடவே முடியாது. ஸோ என் ஃப்ரெண்டு போய்ட்டு அதை அனுபவத்தில் சொன்னான், அதனால் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஆனால் நான் இது வரைக்கும் போய் அந்த மாதிரி சாப்பிட்டது கிடையாது. எனக்கு அந்த தாட்டும் வரல, அதனால் நானும் போகல. ஸோ நமக்கு ஸ்ட்ரீட் ஃபுட்டே ஓகே, நல்லா தான் இருக்குது, உடம்பு தாங்குதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அங்கே தான் கிளம்பி இருக்கோம். இன்னும் சிறிது நேரங்களில் வந்துடும், பார்ப்போம் எப்படி இருக்கணும். பாட்டு தான் பாடலாம் பார்த்தா எல்லாம் காப்பி ரைட்ஸு. இப்போ தலைவடத்துக்கே காப்பி ரைட்ஸு. அதான் காசு வாங்கிடுறாங்களே, அப்போ எதுக்குடா மறுபடியும் காப்பி ரைட்ஸு? அதான் எனக்கு என்ன தோணுதுன்னா, இளையராஜாலாம் நினைக்கும் போது ஒரு கட்டத்தில், ஏண்டா உனக்கு வந்து ப்ரொடியூசர் கஷ்டப்பட்டு காசு போட்டு உனக்கு கொடுத்துட்றான், திடீர்னு ஓடிடுச்சுன்னா பிரச்சனை இல்லை, ஓடலைன்னா எல்லாரும் சேர்ந்து அவர்கிட்ட திரும்பி காசை கொடுத்து இந்தாப்பா ஓடலப்பா அப்படிலாம் சொல்லவா போறிய? இல்லை இல்லை, அதில் மட்டும் நல்லா விவரமாக இருந்துக்குவியே, இப்போ வந்துக்கிட்டு காப்பி ரைட்ஸ் கொடுப்பிய. அதோட உரிமையாளர் ப்ரொடியூசர் தான்டா. நானே ஒரு ப்ரொடியூசராக காசு போட்டேன்னா எனக்கு நட்டம் வந்தாலும் எனக்கு தான், லாபம் வந்தாலும் எனக்கு தான். இதில் நீங்கள் ஏதாவது பகிர போறீங்கன்னா இல்லை, அதோட அமௌண்ட்டை வாங்கிட்டு சில்லறை எண்ணிட்டு போயிடுறீல்ல, அப்புறம் என்ன? இங்கே ஒரு கடை ஜிகர்தண்டா, ஜிகர்தண்டாலே இளநீ பாயாசம். ஸோ கொஞ்சம் பெஸ்ட்டாக தான் இருக்கும். அங்கேயும் ஒரு டைம் ட்ரை பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம போகிறது வந்து சித்தன் போக்கு சிவன் போக்கு மாதிரி நான் சொன்ன அந்த ஒரு கடை தான். அந்த ஒரு கடையை கண்டிப்பாக ரிவ்யூ பண்ணியே ஆகணும், விடக்கூடாது. நானும் அதை தேடிட்டு தான் வர்றேன். கொஞ்சம் ஏதோ தள்ளி வந்துட்டோமோன்னு ஒரு ஃபீலிங்கோடு வர்றேன். இல்லைன்னு தான் நினைக்கிறேன். பார்த்துட்டேங்க. இந்தா இருக்காப்புல இந்த இடமே தாங்க. ஸோ சீக்கிரட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்களாம். நம்ம விடுவோமா? நம்ம எறா வண்டியை பாருங்க ஒவ்வொன்றா. ஸோ மட்டன் கோலா 30, mutton Cola 2 piece 50. Okay. So permission வாங்கலை. ஏன்னா பர்மிஷன் வாங்கணும்னா ஆச்சா ஊச்சாங்க வாங்கி சொல்லிட்டு நான் வாட்ட எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ அந்தளவுக்கு நல்லா ஓடுற கடையை எடுக்க விட மாட்டேங்கிறான் இன்ன வரைக்கும் தெரில. ஸோ பர்மிஷன் வாங்கி தனியாக காசு பே பண்ணணும் போல். இவங்களுக்கு நம்ம அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறதுக்கு அவங்க நமக்கு நம்ம பே பண்ணணும் போல். என்ன உலகம்டா. ஆனால் நான் ஓசியெல்லாம் வாங்கி சாப்பிடலங்க. நம்மளோட பேமெண்ட்டு காசு கொடுத்தா வாங்கி சாப்பிட்றேன். சரிங்களா? ஓகே.
கரெக்டாக எங்கே இருக்குன்ற கண்டதை காமிக்கிறேன். இந்த சிக்னல் இருக்கு இல்லையா, இந்த சிக்னலுக்கு ஆப்போசிட்டில் தான் இங்கே இருக்கேன். ஸோ இவர் வந்து இப்போதைக்கு செட்டு நமக்கு ஒரு செட்டு ஒன்று போட சொல்லியிருக்கேன். ஸோ நார்மல் செட்டு எல்லா இடத்துலையும் 40 50க்குள்ளே முடியும். இங்கே 60ன்னு நினைக்கிறேன். ஸோ அந்தளவுக்கு ஒர்த்தாக இருக்கும். ஸோ சாப்பிட்டு பார்ப்போம். ரெண்டு வாய் வச்சுட்டு உங்களுக்கு சொல்கிறேன் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. ஃபுல்லாகவே நல்லா பெப்பரை தூவவே ரொம்ப சொல்லலை, பட் ஆனால் நல்லா தூவி அள்ளி தெரிச்சிருக்காப்புல. ஒரு வாய் ஆசம், செம்மையாக இருக்குங்க உண்மையாகவே. ஏதோ இந்த டேஸ்ட் வந்து ஒரு கடையில் சாப்பிட்ருங்க, அந்த டேஸ்ட் அப்படியே கொடுக்குது. மதுரைக்குள்ளே தான் சாப்பிட்டது, ஆனால் ஒருத்தனே சொல்லலாம். ஸோ வந்து டேஸ்ட்டு பண்ணி பாருங்கள், உண்மையாகவே ஒர்த்தாக தான் இருக்குது. ஸோ முழுசாக வீடியோ பாருங்கள். இன்னும் கொஞ்சம் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ கண்டினியூ பண்ணுங்கள். இதில் ஏதாவது உங்களுக்கு இந்த கடை உங்களுக்கு தெரியும், இதோட பேர் தெரியும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, பார்க்கலாம்.
ஐயோ, கடு ஆத்தோ. ரோஹன், ரோஹன், ஸ்லோவா ஜானா, ஓகே?